கள்ளச்சாராயம் நடக்குதடா, கண்டு கொள்ளாமல் அரசு இருக்குதடா. கள்ளக்குறிச்சியில் பிணக்குவியல் கண்டு கொள்ளாத திமுக அரசு, விடியல் அரசு என்றாயே, மடியல் அரசு தந்தாயே, விடியல் அரசு என்றாயே, தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் தந்தாயே. ராஜினாமா செய், ராஜினாமா செய், மு க ஸ்டாலின் அரசு ராஜினாமா செய். பஞ்சு மிட்டாய்க்கு தமிழகத்தில் தடை, கள்ளச்சாராயத்துக்கு கடை. 60 பேரு உயிரிழப்பு, 300 பேரின் கதி என்ன? அரசு அதிகாரி தவறான தகவல் சர்வாதிகாரியா மாறுகிறது. திராவிட மாடல் இல்லையடா, சாராய மாடல் ஓடுதடா. தாலியை காக்கும் திமுக அரசு, தாலியை காக்க வேண்டிய திமுக அரசு, தாலியை அறுக்க துடிப்பது ஏன்? அண்ணா வண்டி வந்துருச்சு, நம்ம எல்லாரும் வண்டி ஏறலாம். யாருமே இங்கிருந்து இது பண்ண வேண்டாம், வண்டியில ஏறலாம் ஒவ்வொருத்தரா. மகளிர் பூரா ஒரு வண்டியில ஏறுங்கக்கா, ஒரு வண்டி பூரா மகளிர் ஏறுங்க. யாரும் இங்கிருந்து கிளம்பி போக வேண்டாம். நம்ம மாநில தலைவர் நம்மளை பார்க்க வராரு மண்டபத்துக்கு.
நீங்க அங்க விட்டு போட்டு இங்க வந்து போராட்டம் என்ன நியாயம் இது?
அண்ணா அப்படியே எல்லாரும் வண்டி ஏறலாம். ஒவ்வொருத்தரா மகளிருக்கு ஒரு வண்டி ஒதுக்குங்க, மத்த எல்லாரும் ஒவ்வொருத்தர் அந்த ரெண்டு வண்டியில ஃபில் பண்ணுங்க. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். அப்படியே வண்டி ஏறலாம், ஏன்னா நிக்கிறோம், அப்படியே ஒவ்வொருத்தரா வண்டி ஏறலாம்.
தமிழக மக்களை காப்பதற்கு ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், கள்ளச்சாராய எதிர்ப்பு போராட்டம்.
ஆமா, அப்புறம் வந்தாங்க.